20 வகையான அரிசியும் அதன் நன்மைகளும் வாங்க பார்க்கலாம். பொன்னி அரிசி செரிமானத்திற்கு எளிது. பச்சரிசி உடலுக்கு குளிர்ச்சி. பாஸ்மதி அரிசி பிரியாணிக்கு மணம் சேர்க்கும். சீரக சம்பா அரிசி சுவையான பிரியாணிக்கு உகந்தது. கருப்பு கவுனி அரிசி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். மாப்பிள்ளை சம்பா அரிசி உடலுக்கு பலம் தரும். பூங்கார் அரிசி கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்தது. காட்டு யானம் அரிசி நீரிழிவை கட்டுப்படுத்தும். சிவப்பு அரிசி இதயத்திற்கு நல்லது. கருங்குருவை அரிசி உடலுக்கு புத்துணர்ச்சி தரும். கிச்சிலி சம்பா அரிசி உடலுக்கு பொலிவு தரும். தூய மல்லி அரிசி நரம்புகளுக்கு உறுதி. குள்ளக்கார் அரிசி குழந்தைகளுக்கு ஆற்றல் தரும். இட்லி அரிசி மென்மையான இட்லிக்கு ஏற்றது. பிரவுன் அரிசி எடை குறைக்க உதவும். நவரா அரிசி குழந்தைகளின் வளர்ச்சிக்கு சிறந்தது. இலுப்பை பூ சம்பா மூட்டு வலிகளை நீக்கும். கருடன் சம்பா அரிசி உடலில் உள்ள நஞ்சுகளை வெளியேற்றும். சோனா மசூரி தினசரி உணவுக்கு ஏற்றது. வடிமட்டை அரிசி தாது உப்புக்கள் நிறைந்தது. பாரம்பரிய அரிசியை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நன்றி.